ஹலோ, ரமா ரமா போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ ஸத்ய ஸாயி சத்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 14 தொடர்கிறது. Doctor Frank Baranowski. Doctor Frank Baranowski அமெரிக்காவில் உள்ள அரிசோனா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர். அவர் மனிதன் உட்பட ஒவ்வொரு பிராணி இனத்தையும் சுற்றியுள்ள பல நிற ஒளி வட்டங்களை படம் எடுக்க வல்ல கீர்லியன் காமிராவை பயன்படுத்துவதில் விசேட திறமை கொண்டவர். ஒளியின் நிறம், வேறுபாடு, உக்கிரம், விரிவு, ஆழம், பிரகாசம் இவை மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகின்றன. உடல் நலம், அறிவுத்தரம், ஆன்மீகத்தரம் இவற்றிற்கு தக்கவாறும் வேறுபடுகின்றன. சாதாரண மனிதனுக்கு இவை ஓரடி ஆழம் இருக்கும் பெரும் சிந்தனையாளர்கள், யோகியர், ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைந்த சான்றோர்கள். இவர்களுக்கு 2 அடி வரையிலும் கூட சுற்றிலும் விரிவடையும். இந்த ஒளி வட்டத்தில் நிறத்தின் பல வகை படித்தரங்கள் கொண்ட வெளிச்சம் லுமினோசிட்டி உள்ளது. நல்ல உடல் நலத்துடன் மலர்ச்சியுடன் இருந்தால் ஒளி வெண்மையாக இருக்கும். பாசம், இரக்கம், கருணை ஆகிய இயல்புகள் வெளிவரும் போது நீல நிறம் தோன்றும். ஆழ்ந்த அன்பு வெளிப்படுகையில் ரோஜா மலரின் நிறம் தோன்றும். சினமும் வெறுப்பும் வெளிவருகையில் நிறம் சிவப்பாகிறது. தவிர இந்த ஒளி சாதாரண கண்களுக்கு வெளிப்பட தெரியவில்லை. 10 லட்சத்தில் ஒருவர் இதனை நேராக பார்க்கும் பேறு பெற்றிருக்கலாம். ஆனால் கீர்லியன் கேமரா மூலம் இந்த ஒளி வட்டத்தை தெளிவாக புகைப்படம் எடுக்க இயலும். மாறும் இயல்புகள் மூட் கூட இத்தகைய படங்களால் கண்டுகொள்ளப்படும். டாக்டர் பரோன்ஸ்கி உலக தலைவர்கள், அரசர்கள், ராணிகள், புனித சான்றோர், மத சான்றோர், மதத் தலைவர்கள் ஆகிய ஆயிரக்கணக்கானவர்களில் ஒளி வட்டங்களை புகைப்படம் எடுக்க கிர்லியன் கேமராவை பயன்படுத்தினார். அவர் கண்ட வரையில் எந்த மனிதரின் ஒளி வட்டமும் 2 அல்லது 2.5 அடி அகலத்துக்கு மேல் இருந்ததில்லை.
டாக்டர் பாரோன்ஸ்கி அமெரிக்காவில் பாபாவை பற்றி சில புத்தகங்கள் படித்திருந்தார். அவரது தெய்வ தன்மையை டிவினிட்டி பற்றியும் கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அவருக்கு பாபாவிடம் திட நம்பிக்கை உருவாகவில்லை. 1977ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று அவர் ஒரு வீட்டுக்குச் செல்ல நேரிட்டது. அந்த குடும்பத்தினர் சாயி பக்தர்கள். அவர்கள் சாயி பஜனை பாடல்கள் பாடி கிறிஸ்துமஸ் கொண்டாடினார்கள். அவர் அதனை ரசிக்கவில்லை. ஆகவே மேல் மாடியில் இருந்த அறைக்கு சென்று விளக்கை அணைத்து படுக்கச் சென்றார். அறையில் இருந்த மேஜை மேல் ஸ்ரீ சத்யசாயின் புகைப்படம் நிற்க வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு முன் ஏற்றப்படாத மெழுகுவர்த்தி இருந்தது. அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே படபட என்று ஒரு சிறு ஒலி கேட்டது. மெழுகுவர்த்தி திடீரென்று பற்றி கொண்டு எரிந்தது. உள்ளே யாரும் வரவில்லை. யாரும் மெழுகுவர்த்தியை ஏற்றவில்லை. அது எவ்வாறு ஏற்றப்பட்டது? இவருக்கு அது புதிராக இருந்தது. அவர் மறுபடியும் புகைப்படத்தை பார்த்தார். சுவாமி அவரை பார்த்து புன்னகை புரிவதை கண்டார். அடுத்த வருடமே 1978இல் டாக்டர் பரோன்ஸ்கி பெங்களூரில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவிற்கு வந்தார். இந்த சந்தர்ப்பத்தை எல்லா இடங்களுக்கும் பயணம் செய்து கிர்லியன் காமிராவில் உதவி கொண்டு நூற்றுக்கணக்கான யோகியர், புனித சான்றோர்கள் ஆகியோரின் புகைப்படங்களை எடுக்க பயன்படுத்தி கொண்டார். ஒரு சமயத்திலும் ஒளிவட்டம் 2 அடிகளுக்கு மேல் விரிவடையவில்லை. ஒரு நாள் காலையில் 3 மணிக்கு ஒயிட்ஃபீல்டில் முதல் தடவையாக அவர் சுவாமியை பார்த்தார். பாபாவை பார்த்தபோது அவர் திகைத்து பிரமித்து நின்றார். சுவாமியை சுற்றியிருந்த பேரொளியின் விரிவு அவரது விபரீத கற்பனைகளையும் கடந்திருந்தது. அது 40 அடிக்கும் அதிகமாக பரந்திருந்தது. பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடிக்கொண்டிருந்த போது அது மேலும் மேலும் பரவி கட்டிடம் முழுவதையும் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் தழுவியது. அது மிக பிரகாசமாக இருந்தது. பல மெர்க்குரி வேப்பர் விளக்குகள் சுற்றிலும் எரிவதால் இந்த பிரகாசம் ஏற்பட்டதோ என்று சந்தேகித்து பாரனோஸ்கி தன்னை சுற்றி பார்த்தார். சுவாமி நகர்ந்தபோது அதிர்வுகள் கூடிய ஒளிச்சூழல் அவருடனேயே நகர்ந்தது. அது உயிரூட்டம் கொண்ட ஒளி போல நகர்ந்தது. அது சுவாமியுடன் ஒன்றிணைந்தது என்றும் அந்த ஒளி அவரிடமிருந்துதான் வெளிவந்தது என்றும் முடிவு செய்தார். கோடை முகாம் வகுப்புகள் அப்போது நடைபெற்று கொண்டிருந்தன. ஆகவே பாரனோஸ்கி சுவாமியை 3 அல்லது 4 நாட்கள் இடைவிடாமல் கவனிக்க முடிந்தது. ஒரு நாள் சுவாமி கூடியிருந்த மக்களிடம் பேசும்படி அவரை அழைத்தார். பாரனோஸ்கி தனது ஈடு இணையற்ற அனுபவத்தை கூறத் தொடங்கினார். நான் ஒரு விஞ்ஞானி. அடிப்படையில் நான் ஒரு கிறிஸ்துவன். ஆனால் கிறிஸ்துவ மதத்தில் எனக்கு தீவிர நம்பிக்கை இல்லை. இந்த கிர்லியன் கேமராவின் உதவி கொண்டு உலகம் முழுவதும் எல்லா துறைகளிலும் புகழ் பெற்ற 15,000 மனிதர்களை ஆராய்ந்திருக்கிறேன். ஆனால் இந்த இடத்தில் மற்ற எந்த இடத்திலும் காணாத ஒன்றை நான் கண்டேன். பாபாவிடமிருந்து வெளிவந்த ஒளி கண்ணை பறிக்கும் ரோஜா பூ நிறம் கொண்டது. அந்த நிறம் மிகவும் உக்கிரமான, ஆழமான, சிறிதும் தன்னலமற்ற சிறப்பியல்பாகும். அவருடைய ஒளிவட்டம் பரவி இந்த மகால் மட்டுமல்ல, அதற்கும் அப்பால் உள்ள இடமெல்லாம் ஒளியின் வெள்ளம் போல அனைத்தையும் மூழ்கடிக்கிறது. இது அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது. இந்த ரோஜா நிறமுள்ள பிரகாசம் மிகவும் ஆழ்ந்த, மிகவும் தெளிவான வெள்ளி தங்க கீற்றுக்களை வெளிப்படுத்துகிறது. இதுவரையில் எவரும் கண்டிராத அற்புதமான காட்சி இன்னொன்று. சுவாமி அன்பின் முழுமையான வடிவமானவர். சம்பூர்ண பிரேம மூர்த்தி. சுவாமி நமக்கருகில் வந்து தொடும்போது அந்த ஒளி நமக்குள் புகுந்து செல்கிறது. உலகியலுக்கு அப்பாற்பட்ட ஒளியின் பேரோடையில் நாம் மூழ்கி விடுகிறோம். சுவாமி அன்பின் நடமாடும் வடிவம். நான் பேசும்போதே என் உடல் நடுங்கிக் கொண்டு இருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள் இல்லையா? இந்த நடுக்கம் பயத்தினால் ஏற்பட்டதல்ல. அவரை சூழ்ந்துள்ள அதிமானுட வர்ணிக்க இயலாத சோபை கூடிய ஒளி வட்டம் என் உடல் தடுக்க இயலாது நடுங்கும் அளவுக்கு நெஞ்சை உருக்குகிறது. சுவாமி வைர மோதிரத்தை வரவழைத்து அதை டாக்டர் பரனோஸ்கியிடம் கொடுத்தார். மேலும் பெரிதும் நாட்டம் கொண்ட பேட்டியினையும் அவருக்கு தந்தார் சுவாமி. அவரது சில மாதங்களே ஆன பேரனை பற்றி பேசினார். மேலும் கூறினார், நீங்கள் அமெரிக்காவுக்கு திரும்பி வீட்டுக்கு சென்றடையும் வேளையில் உமது பேரனுக்கு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெறும். குழந்தையும் முழுமையான ஆரோக்கியத்தை பெறும். சுவாமி இது அனைத்தையும் தானாகவே கூறினார். டாக்டர் பரோனோஸ்கி பாபாவிடம் தனது பேரனை பற்றி ஒரு பொழுதும் ஒன்றும் கூறவில்லை. இருந்தாலும் பாபாவின் சொற்களுக்கு அவர் அப்போது அதிக மதிப்பு தரவில்லை. குழந்தை வளர்ந்த பிறகு பல வருடங்களுக்கு பிறகு இந்த அறுவை சிகிச்சையினை செய்யலாம் என்று மருத்துவர்கள் கூறியது அவருக்கு தெரியும். ஆகவே அவர் வீட்டை சென்றடைந்ததும் குழந்தைக்கு அன்றுதான் அறுவை சிகிச்சை நடந்தது என்று கேட்க மிகவும் அதிசயமடைந்தார். அறுவை சிகிச்சையினை செய்த மருத்துவர் ஒரு இந்தியர். டாக்டர் பரனோஸ்கி அவரிடம் தான் புட்டபர்த்தியில் பெற்ற அனுபவங்கள் அனைத்தையும் கூறி சுவாமி தனக்கு அளித்த வைர மோதிரத்தை காண்பித்தார். சுவாமி உறுதிமொழி அளித்தபடி குழந்தை உடல் நலம் பெற்றது. டாக்டர் பரனோஸ்கி சுவாமியின் முக்காலும் உணரும் ஆற்றல் அறிந்து வியப்படைந்தார். டாக்டர் பரனோஸ்கி மிகுந்த நல்லாசி பெற்றவர். சுவாமியின் தெய்வீக ஆற்றலை விஞ்ஞான கருவி மூலம் ஆராய்ந்து அறிவதற்கு ஒரு அபூர்வமான சந்தர்ப்பம் அவருக்கு தரப்பட்டது. தான் கண்டறிந்த அதிசயம் உண்மையானது என்று முழு நம்பிக்கையுடன் உலகம் முழுவதும் தயக்கமில்லாமல் ஆழ்ந்த திட உறுதியுடன் நான் அறிந்த அனைத்தும் உலகிற்கு பிரகடனம் செய்தார். மகிழ்ச்சியுடனிரு, நான் உன்னிடம் கேட்பது அது ஒன்று தான். ஜான் சிங்க்ளேர் அமெரிக்காவில் கனெக்டிகட் மாநிலத்தை சேர்ந்த கோடீஸ்வரன். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் தன் மன அமைதியை கெடுத்த தொழில் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டார். ஒரு நாள் இரவில் தன் அறையில் உட்கார்ந்திருந்த போது அவர் கடவுளிடம், நீங்கள் எங்கிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. நீங்கள் எவ்வாறு தோற்றம் அளிப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்றுதான் தெரியும், நீங்கள் இருக்கிறீர்கள். தயவு செய்து உதவி செய்யுங்கள். மிகவும் மனம் உருகி முழுமையான அடைக்கலத்துடன் பிரார்த்தனை செய்தார்.
அன்றிலிருந்து அவர் கடவுளின் கண்ணுக்கு புலனாகாத கரம் தன்னை காத்து ரட்சிப்பதை உணர்ந்தார். ஒரு நாள் அவர் அதிகாலையில் 2 மணியிலிருந்து 3 மணிக்குள் யாரோ ஒருவர் தனது வீட்டில் உள்ள உள் ஹாலில் நடப்பதை கவனித்தார். அவர் கண்களை திறந்து பார்த்து கொண்டே இருந்தார். அந்த மனிதன் அசையாமல் நின்றார். அவர் யார் என்றும் எதற்காக அங்கு வந்தார் என்பதும் ஸ்கின்லேருக்கு புரியவில்லை. ஆனால் வர்ணிக்க இயலாத மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தனக்குள் உதயமாவதை அவர் அறிந்தார். அதே போன்று இன்னொரு நாளும் அவருக்கு அகக்காட்சி கிடைத்தது. அது கனவல்ல, அது மிகவும் நிஜமான அனுபவம். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ரமா பூ போடு.